விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப நிகழ்வுகள் இன்று நல்லபடியாக நடக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர் விஷயத்தில் இன்று நீங்கள் பார்த்து தலையிட வேண்டும். ஏனென்றால் வீண் பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு பகையை உறவாக்கும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டியது, நியாயமாக சேர வேண்டியது, அதை சற்று போராடித்தான் பெற முடியும் என்ற சூழ்நிலை உருவாகும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்யும் ஒரு செயல் நல்ல செயலாக எடுத்துக்கொள்ளப்பட்டு உங்கள் புகழ் கூடும் நாளாக காட்டுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது ஆசை நிறைவேறும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். காலை வரவில்லை, மதியம் வரவில்லை, மாலை ஆயிற்று, இன்னும் வரவில்லை, வீண் தாமதம் ஆகிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும்.
ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இனிமையாக தன்மையாக பேசி நீங்கள் எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச வேண்டிய பேச்சை பேச வேண்டிய விதத்தில் இன்று நீங்கள் பேச வேண்டும். இதில் கவனம் வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களுக்கு இன்று ஒரு உயர்வு உண்டு. நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தவிப்பு நிறைந்த நாளாக காட்டுகிறது. ஒன்றுமே பிடிபடவில்லை, புரியவில்லை, என்ன செய்வது என்ற ஒரு தவிப்பு தெரிகிறது. கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் கவனம் வேண்டும். வீண் விரய செலவுகள் என்று காட்டுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு ஆகும். அத்துடன் ஒரு வெற்றி செய்தி வந்து சேரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வரும். உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் உங்கள் மீது இன்று நம்பிக்கை வைப்பார்கள். நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கூடுதல் உழைப்பு, கூடுதல் விழிப்புணர்வு கண்டிப்பாய் தேவை. உங்களுக்கு நியாயமாக வர வேண்டியதை நீங்கள் பெற்றுக்கொள்ள இது அவசியம்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் விரும்புகின்ற செயல்கள் நடக்கும். நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வேலையை சிரத்தையுடன் இன்று நீங்கள் செய்ய வேண்டும். செய்யும் வேலையில் கவனம் வையுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் உண்டு. இன்று முக்கியமான ஒரு இடத்திற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கண்டுகொள்ள வேண்டியவர்கள் உங்களை கண்டுகொள்ளாமல் தவிர்ப்பார்கள். எனவே ஆக வேண்டிய காரியத்தை பாருங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொல்லைகள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுவதால் கூடுதல் கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது எண்ணம், இப்படி செய்யலாமே என்ற ஒரு ஆர்வம், செய்வீர்கள், வெற்றியும் பெறுவீர்கள். ஒரு புது எண்ணம் உங்களை உயர்த்தும் நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வீண் மனக்கசப்பு உறவுகளால் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தவிர்த்திடும் முயற்சியில் ஈடுபடுங்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.